Tamil first இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து சுவிட்சர்லாந்தில் மறந்து விடாத எம் மண் வாசனையையும் எமது பாரம்பரிய தமிழர் விளையாட்டுகள், கலை கலாசார நிகழ்வுகளை கண்டுகளிக்கவும் நாவிற்கு ருசியான நம்பர் ஒன் உணவுகளையும் உண்டு மகிழவும் இப்பவே ரெடியாகுங்க. வாழ்வில் மறக்க முடியாத தருணங்களை மிஸ் பண்ணிடாதீங்க. ஜூன் பதினான்காம் தேதி பதினொன்று முப்பது முதல் இரவு பத்து மணி வரை பிரைட்டன் ஸ்திராச பதினான்கு நாற்பத்தி எட்டு ஐம்பத்தி இரண்டு ரோத்ரிஸ்ட் என்ற முகவரியில் தமிழ் ஃபர்ஸ்ட் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. சூரிச்சின் ஆண்டல்ஃபிங்கன் மாவட்டத்தில் புகலிட கோரிக்கையாளர்களை விநியோகிப்பதற்கான புதிய அமைப்பு இந்த ஆண்டின் தொடக்கத்திலிருந்து நடைமுறையில் உள்ளது. சட்டபூர்வமாக தேவைப்படுவதை விட அதிகமான அகதிகளை ஏற்றுக்கொள்ளும் நகராட்சிகள் நிதி சலுகைகளை பெறுகின்றன. புகலிட பாதுகாப்பை மிகவும் நியாயமான முறையில் விநியோகிப்பது மற்றும் செயலில் பங்கேற்பதற்கான ஊக்கத்தொகைகளை ஊக்குவிப்பது இதன் நோக்கமாகும். தேவைக்கும் அதிகமான புகலிட கோரிக்கையாளர்களை ஏற்றுக்கொள்ளும் நகராட்சிகள் ஒரு நபருக்கு ஆண்டுக்கு பதினையாயிரம் பிராங்குகள் வரை போனஸாக பெறலாம். மாறாக போதுமான இடவசதி வழங்காத நகராட்சிகள் பொது நிதியில் செலுத்த வேண்டும். குறிப்பாக கிராமப்புற சமூகங்கள் போதுமான வீடுகளை வழங்குவதில் சிரமப்படுகின்றனர் என்று ஆண்டல்ஃபிங்கன் நகரசபை தலைவர்கள் சங்கத்தின் தலைவர் செர்ஜியோ ராமி விளக்குகிறார். வெகுமதி அமைப்பு இங்கு ஊக்கத்தொகைகளை உருவாக்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. ஆனால் சவால்களும் இருக்கின்றன. ஆண்டல்ஃபிங்கன் மாவட்டத்தில் உள்ள அனைத்து இருபத்தோரு நகராட்சிகளும் இந்த முறைக்கு ஒப்புக்கொண்டாலும் மக்களிடமிருந்து எதிர்ப்பு உள்ளது. குறிப்பாக ஹெங்கால் நகரில் புகலிட கோரிக்கையாளர்களுக்கு வாழும் கொள்கலன்கள் அமைக்கப்படுவது அதிருப்தியை ஏற்படுத்துகிறது. ஆட்சேபனையால் விடுதி கட்டும் பணி தடைப்பட்டது. கவலைகள் இருந்த போதிலும் சூரிச் மாகாணத்தின் மியூனிசிபல் கவுன்சில்களின் சங்கத்தின் தலைவர் ஜோ குண்ட் இந்த முறை ஒரு வெற்றிகரமான தீர்வு என்று நம்புகிறார். பொறுப்பை மிகவும் நியாயமாக விநியோகிக்க அமைப்பு நிதி ஊக்கத்தை உருவாக்குகிறது என்று அவர் வலியுறுத்துகிறார். முதுகுத்தண்டு காயம் உள்ளவர்கள் சிறப்பாக நடக்க கற்றுக்கொள்ள உதவும் புதிய கருவியை லவுசானைச் சேர்ந்த ஆராய்ச்சியாளர்கள் உருவாக்கியுள்ளனர். அவை மறுவாழ்வு ரோபோக்களை முதுகெலும்பில் ஒரு சிறப்பு உள்வைப்புடன் இணைக்கின்றன. ஐந்து நோயாளிகளோடு முதல் சோதனைகள் நம்பிக்கைக்குரிய முடிவுகளை காட்டின. லவுசான் பல்கலைக்கழகம் மற்றும் லவுசான் பல்கலைக்கழக மருத்துவமனை ஆகியவற்றில் உள்ள Swiss Federal Institute of Technology Neuro Testar ஆராய்ச்சி மையத்தின் நிபுணர்களால் இந்த சாதனம் உருவாக்கப்பட்டது. இது ஒரு மறுவாழ்வு ரோபோவின் இயக்கங்களுக்கு இசைவாக நோயாளிகளின் தசைகளை தூண்டுவதற்கு பயன்படுத்தப்படுகிறது. முதுகு நாளம் காயமடைந்தவர்கள் மீண்டும் சில இயக்கங்களை பெறுவதற்கென மருத்துவ ரோபோக்கள் மூலம் உடல் உறுப்புகள் இயந்திரமாக இயக்கப்படுகின்றன. ஆனால் செயலில் தசைகளை பயன்படுத்த முடியாத நிலை காரணமாக இதன் விளைவு குறைவாகவே இருக்கும் என்று லவுசானின் மத்திய தொழில்நுட்ப நிறுவனமான இ பி எஃப் எல் தெரிவித்துள்ளது. இதை தீர்க்க இ பி எஃப் எல், லவுசான் பல்கலைக்கழகம் மற்றும் லவுசான் மருத்துவமனை ஆகியவற்றின் நியூரோ ரீஸ்டோ ஆராய்ச்சி மையம் இந்த புதிய கருவியை உருவாக்கியுள்ளது. மருத்துவ ரோபோக்களின் இயக்கத்தோடு இணைந்து மின்னழுத்த இயக்கங்களை தசைகளுக்கு அனுப்புகிறது. இதனால் நோயாளிகள் சிறப்பாக நகர முடிந்ததோடு அவர்களின் தசைகள் மீண்டும் செயற்பட தொடங்கியுள்ளதாக மருத்துவர்கள் கூறுகின்றனர்.
சுவிட்சர்லாந்தில் ஆன்லைனில் பொருட்கள் ஆர்டர் செய்பவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை உணர்த்தும் ஒரு செய்தி வெளியானது. சுவிட்சர்லாந்தின் ஆர்கோ மாகாணத்தில் உள்ள போக்ஸ் நகரின் கவுன்சிலர் சீன இணையதளம் ஒன்றில் இரண்டு வாட்டர் பிஸ்டல்களை ஆர்டர் செய்துள்ளார். அவை இளஞ்சிவப்பு நிறத்தில் இருந்தாலும் உண்மையான பிஸ்டல்கள் போலவே இருந்துள்ளன. எனவே அந்த கவுன்சிலருக்கு அபராதம் விதியானது. அதே போல பேர்னில் வாழும் பெண்ணொருவர் மர்ம பெட்டி என விளம்பரம் செய்யப்பட்டிருந்த ஒரு பெட்டியை ஆர்டர் செய்துள்ளார். அந்த பெட்டிக்குள் என்ன இருக்கிறது என்பது அவருக்கு தெரியாது. உண்மையில் பெட்டிக்குள் ஒரு கத்தி, போலீசார் பயன்படுத்தும் லத்தி மற்றும் பேப்பர் ஸ்ப்ரே என்பன காணப்பட்டன. இதனால் குறித்த பெண்ணுக்கும் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐம்பத்தி இரண்டு நாற்பத்தி ஒன்பது ஐநூற்று எண்பத்தி ஐந்து. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் சுவிஸில் இருநூற்று ஐம்பது பேர் வீதி விபத்துகளில் உயிரிழந்துள்ளதாக சுவிஸ் மத்திய சாலை அதிகார சபை தெரிவித்துள்ளது. இது இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டின் இருநூற்று ஐம்பத்து மூன்று உயிரிழப்புகளுக்கு பின்னர் பதிவான மிக உயர்ந்த எண்ணிக்கையாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டோடு ஒப்பிடும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பதினான்கு அதிகமான உயிரிழப்புகள் ஏற்பட்டன. இந்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டோடு ஒப்பிடுகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் கடுமையான காயங்களுக்கு இலக்கானவர்கள் எண்ணிக்கை குறைந்துள்ளது. கடந்த ஆண்டில் வீதி விபத்துகளினால் படுகாயமடைந்தவர்களின் மொத்த எண்ணிக்கை மூவாயிரத்து எழுநூற்று தொன்னூற்று இரண்டு என தெரிவிக்கப்படுகிறது. இதில் எண்பத்தொரு பேர் காரில் பயணித்தவர்கள், நாற்பத்தி ஏழு பேர் மோட்டார் சைக்கிள் ஓட்டிகள், பதினாறு பேர் மின்சார மிதிவண்டி செலுத்தியவர்கள், இருபது பேர் சைக்கிள் ஓட்டிகள், நாற்பத்தி எட்டு பேர் நடை பயணிகள் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். வீதி பாதுகாப்பை மேம்படுத்த தேவையான நடவடிக்கைகள் குறித்து இனி தீவிரமான கவனம் செலுத்த வேண்டிய நேரம் இது என அதிகாரிகள் குறிப்பிட்டனர். குற்றச்சாட்டுகளோடு தொடர்புடைய அகதிகளின் நடமாட்டத்தை கட்டுப்படுத்தும் மற்றும் குற்றவாளிகளை நாடு கடத்தும் புதிய கடுமையான சட்டங்களை அமல்படுத்த சுவிஸ் அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. அகதிகள் மற்றும் குடியுரிமை அனுமதி பெற்றவர்கள் குற்ற செயல்களில் ஈடுபட்டால் அவர்களை தானாகவே நாடு கடத்த வேண்டும் என்ற சட்ட முன்மொழிவிற்கு முப்பதுக்கு பத்து வாக்குகள் என்ற அடிப்படையில் செனட் ஒப்புதல் அளித்துள்ளது. அகதிகள் மீது குற்ற விசாரணை தொடங்கும் நேரத்திலேயே அவர்களின் நடமாட்டத்துக்கு கட்டுப்பாடு விதிக்க வேண்டும் என்ற சட்ட முன்மொழிவும் இருபத்தி எட்டுக்கு பதினொன்று என்ற வாக்குகளினால் நிறைவேற்றப்பட்டுள்ளது. எனினும் எல்லையில் முறையாக சோதனை மேற்கொள்வதை கட்டாயமாக்கும் திட்டம் இருபதுக்கு பதினேழு வாக்குகள் வித்தியாசத்தில் நிராகரிக்கப்பட்டுள்ளது. சுவிஸ் மத்திய புள்ளி விவர அலுவலகம் வெளியிட்ட அறிக்கையின் பிரகாரம் கடந்த இரண்டு ஆண்டுகளில் சுவிஸ் மக்களின் வெளிநாட்டவர்களை குறித்த பார்வை மோசமடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.